அடுத்ததாக யோசேப்பை பற்றி பாட வருகிறார். நாகர்கோவில் தந்த கவி கோயில் நம்முடைய ஆசை தம்பி. நாகர்கோவில் தந்த கவி கோயில், தினமலர் கண்டுபிடித்த கவிதை மலர். நிறைய கவிதைகள் அவருக்கு தினமலரில் வருது. மற்றவர்கள்லாம் வந்து சாதாரண ஆட்களும் ஒரு கிறிஸ்துவ கவிஞர் வருவது என்பது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. சமீபத்தில் எனக்கு எப்பவுமே வாட்ஸ்அப்பில் கவிதைகள் அனுப்பி கொண்டே இருப்பார். கற்களை பற்றி ஒரு கவிதை எனக்கு எழுதி அனுப்பினார். நான் அதை படிக்கணும், ஏன்னா வெறும் அது வாட்ஸ்அப்போடே போயிடக்கூடாது அப்படின்ட்டு. எனக்கு கற்களை பிடிக்கும், கற்களின் உரசலில் இருந்து தான் நெருப்பு பிறக்கிறது என்பதற்காய். எனக்கு கற்களை பிடிக்கும், சொற்களை விட குறைவாக காயப்படுத்துகிறது என்பதால். எனக்கு கற்களை பிடிக்கும், சொற்களை விட மிக குறைவாக காயப்படுத்துவதால். இன்னும் பலவற்றுக்காக எனக்கு கற்களை பிடிக்கும். வாழ்நாளெல்லாம் வாசற்படியில் படித்திருக்கும் படிக்கல்லை பார்க்கும்போதெல்லாம் நினைப்பேன், எத்தனையோ மிதி வாங்கியும் நம்மை விட்டு போகாமல் நம் வாசலிலேயே கிடக்கிறது என்று. அற்புதமான வரிகள் அது. அதுக்கப்புறம் சொல்வார், நான் வரும்போதும் போகும்போதும் மிதிக்கிறேன், ஒரு முறை கூட என் காலை நீ வாரிவிட்டதில்லை. அந்த கல் படி இருக்கு பாருங்க, அது சொல்லுதான், வரும்போது போகும்போதெல்லாம் அவனை மிதிக்கிறேனே, ஒரு முறை கூட நீ என்னுடைய காலை வாரி விட்டதில்லைன்னு. அவர் கிறிஸ்தவ கவிஞர்னால வெறும் உலக பிரகாரம் மட்டும் எழுதலை, கடைசி வரியில் எழுத சொல்கிறார், எனக்கு ரொம்ப பிடித்தமான கல் இயேசு விபச்சாரியின் மீது வீச சொன்ன முதலாவது கல் தான். அந்த கல்லை இன்னும் தேடுகிறேன், கிடைக்கவில்லை அப்படின்னா. அது வந்து ஒரு கவிதையினுடைய உச்சம் என்று சொல்லலாம். ஆகவே கவிதை என்பது அப்படி கேட்ட உடனே ரசிக்கணும். அதான் சொல்வார்கள், கவிதை என்பது கன்னத்தில் அரைந்து விட்டு காதிற்குள் செல்ல வேண்டும் அப்படின்னா. அப்படி கன்னத்தில் ஒரு ஃப்ளாஷில் அப்படி அடிக்கணும். அடித்த உடனே அப்படி கை தட்டுறான் பாருங்க, அதுதான் நல்ல கவிதை. அதுதான் வந்து நமக்கு மாணவன் எழுதினானே, சுதந்திரத்தை பற்றி எழுதுறானே, இரவில் வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லை என்று எழுதினான். இரவில் வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லைனா. இன்னொருத்தன் எழுதினான், கனவு காணும் நேரத்தில் வாங்கியதெல்லாம் சுதந்திரமே கனவாகி போனதுன்னா. இன்னொருத்தன் எழுதினா, அதுக்கு வாங்கிய சுதந்திரம் கசப்பதினால் தானே இனிப்பு வழங்கி கொண்டாடி கொண்டிருக்கிறேன். எவ்வளோ பாருங்க, சின்ன சின்ன வார்த்தைக்கு தான் அப்படி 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 டப்பு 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 டப்புன்னு அடிச்சுட்டு போகணும். அப்படி அடிக்கக்கூடிய அந்த மாதிரியான கவிதையை எழுதக்கூடியவர் எழுதியிருக்கிறார். அவரும் இதே மாதிரி சுரேஷ் மாதிரி தான் ரொம்ப ஆழமான கவிதைகள் எழுதும்போது நான் சின்ன விஷயம் தான் சொன்னேன். புத்தகத்துக்கு எழுதக்கூடிய கவிதை என்பது வேறு, கவியரங்கத்துக்கு வாசிக்கக்கூடிய கவிதை என்பது வேறு. ஆழமான கவிதைகளை வாசிக்கும் போது இந்த மாதிரி அமைதியான சூழலில் அது உள்ளே போய் சேரும். இந்த கல்லூரிகள்லாம் வாசிக்கும் போது பேசிகிட்டே இருப்பான், அவனுக்கெல்லாம் அது போய் சேராது. ஆகவே எந்த கவிதைகளை எப்படி சுருக்கமாக மடக்கி வாசிக்க வேண்டும் என்ற கலையை அவர் கற்று தேர்ந்திருக்கிறார். அவருடைய கவிதையில் அது இருக்கிறது. நம் கரங்களை தட்டி வரவேற்போம்.
இன்று யோசேப்பு பேசினால், யோசேப்பு வந்து இன்றைக்கி பேசினாருன்னா என்ன பேசுவார்? அப்படி ஒரு சும்மா ஒரு கற்பனை பண்ணி எழுதிட்டேன். என்ன தைரியத்தில் எழுதினேன்னா, யோசேப்பு வந்து பார்க்க போகிறதில்ல நான் என்ன பாடினாலும். அவர் எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறதும் இல்லை, புகார் கொடுக்க போகிறதும் இல்லை. அந்த தைரியத்தில் தான் எழுதிட்டேன்.
இறை வணக்கம். முன்னணையில் பிறந்தவரே, சோதனைகள் சகித்தவரே, வேதனைகள் சுமந்தவரே, மானுட பாவத்தை சிலுவையில் அறைந்தவரே, உலகத்தை கல்வாரியில் ஜெயித்தவரே, சிலுவை நாதா, கவி பாட எனக்கு நா தா. கவியரங்க தலைமைக்கு வாழ்த்து. என்னை பற்றி நல்லா சொன்னார்ல. வாணியம் பாடியில் கவிதை பாடி புகழ் சூடிய வானம் பாடியே, நாடறிந்த நாவலரே, பாடறிந்த பாவலரே, கவியரங்கின் முதல்வரே, காவிய தலைவரே, இலக்கிய புதல்வரே, கவியுலக அரசே, கவிதை முரசே, கவியரங்கத்தின் சிரசே, அன்னை தமிழுக்கு மகுடம் சூடிய சென்னை கவிஞன் நீ, தமிழ் சமூகத்தை உழுதவன் நீ, இறைமகன் பாதத்தை தொழுதவன் நீ, உன் தலைமைக்கு என் தாழ்மையான வணக்கம்.
எல்லா கவியரங்கத்திலையும் நீங்கள் இருப்பீங்க நிச்சயமா.
கவிஞர்களுக்கு வண்ண தமிழெடுத்து எண்ண கவிதொடுத்து வானவில் கவிதைகளால் சபை மாந்தரையும் அவை வேந்தரையும் மகிழ்வித்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய கவிஞர்களே, உடன்பிறவா நெஞ்சங்களே, உங்களுக்கு எனது நட்பின் வாழ்த்துக்கள். அவைக்கு வாழ்த்து. அவையின் கண் அமர்ந்திருக்கும் அன்பர்களே, நண்பர்களே, ஊழியர்களே, விசுவாசிகளே, கவிதை ரசிகர்களே, என் நேசத்துக்குரிய நெஞ்சார்ந்த நெஞ்சங்களே, லட்சக்கணக்கான சால்வேஷன் டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இனி யோசேப்பு. அவன் தச்சன் யோசேப்பு அச்சு பிசகாமல் தச்சு வேலை செய்தவன், பிச்சு புடுங்கல் இல்லாமல் வாழ்ந்தவன். அவன் சிகரங்கள் தொட வேண்டுமென்ற முனைப்பில் வாழ்ந்தவன் அல்ல, சிரமங்கள் வாழ்க்கையில் தொடாமல் இருந்தாலே போதும் என்ற நினைப்பில் வாழ்ந்தவன். ஏன் நல்லா இல்லையா?
இன்னொரு ஆபத்து இருக்குது கவிஞர்கள்கிட்ட. நீங்கள் கை தட்டுறேன்னா இன்னொரு முறை வாசிப்பாங்க.
ஆமாம்.
சரியா? நல்லா இருந்தால் கை தட்டிடணும்.
அவன் நினைத்தபடி எதுவும் நடந்து விடவில்லை, நினையாதபடி எல்லாம் நடந்து முடிந்தது. கன்னிமரியாள் கருவுற்ற செய்தி காற்றில் பரவியதால் அவனது தன்மானம் தலைகுனிந்தது, அவமானம் தலையெடுத்தது. அவன் புத்திமான்கள் மத்தியில் பக்திமான் எனப்பட்டான்.
பாவிமான்கள் மத்தியில் நீதிமான் எனப்பட்டவன், புத்திமான்கள் மத்தியில் பக்திமான் எனப்பட்டவன், பாவிமான்கள் மத்தியில் நீதிமான் எனப்பட்டவன். அதனால் அவள் மானம், அவமானம், மரியாளின் மானம், அவமானம் அவமானமாகிவிடக்கூடாது என்று ரகசியமாய் அவளை தள்ளிவிட நினைத்தான். கைதட்டுனால இன்னொரு தடவை படிக்கல. இன்று சாமி யார் என்றே தெரியாத சில சாமியார்கள், இன்று சாமி யார் என்றே தெரியாத சில சாமியார்கள் தள்ளி விட வேண்டியதை தள்ளி விடாமல் தள்ளி வைத்து கொள்ளுகிறார்கள், தலையில் கொள்ளி வைத்துக் கொள்ளுகிறார்கள். கொஞ்சம் புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இல்லாளோடு 20-30 ஆண்டு இசை வாசித்தவரெல்லாம் இசைந்து போக முடியாமல் முறிந்து போகிறார்கள். புரிஞ்சா புரியும். இல்லாளோடு 20-30 ஆண்டுகள் இசை வாசித்தவரெல்லாம் இசைந்து போக முடியாமல் முறிந்து போகிறார்கள்.
அவர் அவமானத்தை பற்றியும் பேசல, சில மானை பற்றியும் பேசுகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இவர்கள் முதலிரவுக்கு முன்னமே முடிவு செய்திருந்தால் நடு இரவில் இப்படி சங்கடப்பட வேண்டியிருக்காது. கிறிஸ்துவின் பிறப்பு சித்தர்களின் கதை அல்ல, கர்த்தரின் கதை, பரிசுத்தரின் விதை. கிறிஸ்துவின் பிறப்பு சித்தர்களின் கதை அல்ல, கர்த்தரின் கதை, பரிசுத்தரின் விதை. கிறிஸ்மஸ் என்பது புனிதம் ஒன்று மனிதமான வரலாறு. அது 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு. அது விடுபட்டு போன வரலாறு அல்ல, எடுபட்டு வாழ்ந்த வரலாறு. அது எருசலேம் வீதிகளில் நடந்த வரலாறு. அறியாதவர்களுக்கு இது தகராறு, புரியாதோருக்கு மண்டையில் ஏதோ கோளாறு. மரியை மறுதலிக்க நினைத்த யோசேப்பை தூக்கம் மறுதலித்தது, துக்கம் அரவணைத்தது. மரியை மறுதலிக்க நினைத்த யோசேப்பை தூக்கம் மறுதலித்தது, துக்கம் அரவணைத்தது. கனவில் தூதன் வந்தான், வந்தவன் நற்செய்தி தந்தான். மரியாளை சேர்த்து கொள்ளுவது ஆண்டவரின் அருட்பணி என்று அறிந்தான் யோசேப்பு. மரியாளை சேர்த்து கொள்ளுவது ஆண்டவரின் திருப்பணி என்று அறிந்தான் யோசேப்பு. அதுவே தன் முதற்பணி என்று முடிவு செய்தான். அப்பணிக்கு தன்னை அர்ப்பணித்தான்.
அகஸ்து ராயனின் அவசர கட்டளைக்கு மரியும் யோசேப்பும் அடிபணிந்தனர். அகஸ்து ராயனின் அவசர கட்டளைக்கு மரியும் யோசேப்பும் அடிபணிந்தனர். குடிமதிப்பு எழுத வேண்டி குடிமக்களோடு குடிபெயர்ந்தனர். குடிமதிப்பு எழுத வேண்டி குடிமக்களோடு குடிபெயர்ந்தனர். ஆனால் இந்த மண்ணின் குடிமதிப்பை எழுதுகிறவர் மரியின் கருவில் குடியிருந்தார் என்பது எந்த ராயனுக்கும் தெரியவில்லை. அவர்கள் கையில் எதுவும் இருக்கவில்லை. அவர்கள் கையில் எதுவும் இருக்கவில்லை. ஆனால் அவர்கள் கர்த்தரின் கையில் இருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு குறைவாய் எதுவும் இருக்கவில்லை. சொற்ப காலத்தில் கற்பகாலம் நேரிட்டது. அது இஷ்ட காலம் அல்ல, கஷ்டகாலம். சடுதியில் சென்றும் விடுதியில் இடமில்லை. சடுதியில் சென்றும் விடுதியில் இடமில்லை. மனித இதயங்களிலும் இடமில்லை என்பதால், மனித இதயங்களிலும் இடமில்லை என்பதால் மடங்கூட இடம் தர மறுத்தது. மாட்டு தொழுவம் ஒன்று மனம் திறந்து இடம் கொடுத்தது. அந்த கொசுக்களின் கூடாரத்தில் தான் இந்த உலக வரலாறு கிமு கிபி என்று பிரிக்கப்பட்டது. அந்த கொசுக்களின் கூடாரத்தில் தான் இந்த உலக வரலாறு கிமு கிபி என்று பிரிக்கப்பட்டது. படிதாண்டா பத்தினி மரியாளின், படிதாண்டா பத்தினி மரியாளின் மடிதாண்டி வந்தார் சிலுவை கொடி சுமந்த நாயகன் இயேசு. படிதாண்டா பத்தினி மரியாளின் மடிதாண்டி வந்தார் சிலுவை கொடி சுமந்த நாயகன் இயேசு. அங்கே வாழ்த்துப்பா பாடுவதற்கு ஆள் இல்லை, வாழ்க்கைப்பா எழுதுவதற்கு தாள் இல்லை. உண்மையை சொன்னால் படுப்பதற்கே பாய் இல்லை, வாழ்த்துப்பாவுக்கு எங்கே போவது? கிறிஸ்மஸ் மரத்திலிருந்து பறிக்கப்பட்டது அல்ல. கிறிஸ்மஸ் மரத்திலிருந்து பறிக்கப்பட்டது அல்ல, பரத்திலிருந்து தரப்பட்டது. அது பரத்திலிருந்து தரப்பட்டது. கிறிஸ்மஸ் என்பது சத்தியம், அது நமக்கு தருவது நித்தியம். ஏற்றுக்கொண்டால் நமக்கு அது சாத்தியம். கிறிஸ்மஸ் மனிதர்களின் வாழ்வியல் மார்க்கம். புரிந்துவிட்டால் அது சொர்க்கம், புரியாவிட்டால் தர்க்கம், எதிர்த்து பேசினால் குதர்க்கம். இறைமகனை கொலை செய்ய மாட்டுத் தொழுவத்திலும் வேட்டு வைத்தான் ஏரோது.
இறைமகனை கொலை செய்ய மாட்டுத் தொழுவத்திலும் வேட்டு வைத்தான் ஏரோது. அர்ச்சனைக்கு உரியவரை பிரச்சனைக்குரியவராக நினைத்தான் ஏரோது. வார்த்தையாய் இருந்த தலைமை எழுத்தின், வார்த்தையாய் வந்த தலைமை எழுத்தின் தலையெழுத்தை முடிக்க உயிரெழுத்துக்கள் மீது பொய் எழுத்தால் கையெழுத்து வைத்தான் ஏரோது.
அருமை.
தவிட்டு குருவியின் நமுட்டு கையெழுத்து வானசூரியனை கட்டுப்படுத்துமா என்ன? கிறிஸ்மஸ் என்பது இறைமகன் விண்ணாசனத்திலிருந்து சிம்மாசனம் துறந்து மண்ணாசனம் வந்த பொன்னாள். கிறிஸ்மஸ் என்பது இறைமகன் விண்ணாசனத்திலிருந்து சிம்மாசனம் துறந்து மண்ணாசனம் வந்த பொன்னாள். விண்ணிலும் மண்ணிலும் அவர்தான் ஞானி. விண்ணிலும் மண்ணிலும் அவர்தான் ஞானி. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அவர்தான் ஏணி. அதனால் ஞானிகளால் ஆராதிக்கப்பட்டார், ஆணிகளால் அறையப்பட்டார். அன்று ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து வேறொன்று துளிர்த்தது. ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து வேறொன்று துளிர்த்தது. ஆனால் இன்று கிறிஸ்தவம் வெறும் போன்சாய் மரங்கள் போல அழகுக்காகவே அலங்கரிக்கப்படுகின்றன. கிறிஸ்மஸ் என்பது கண்ணை கவரும் காட்சி உள்ள வாழ்க்கை அல்ல, விண்ணை கவரும் சாட்சி உள்ள வாழ்க்கை. கிறிஸ்மஸ் என்பது கண்ணை கவரும் காட்சி உள்ள வாழ்க்கை அல்ல, விண்ணை கவரும் சாட்சி உள்ள வாழ்க்கை. ஆனால் கிறிஸ்மஸ் மரங்களின் சிங்கார மினுமினுப்பில் சிலுவை மரங்கள் நிராகரிக்கப்படுகின்றன. இரத்த உடன்படிக்கை தந்த சிலுவை சித்தாந்தங்கள், இரத்த உடன்படிக்கை தந்த சிலுவை சித்தாந்தங்கள் நிலுவையில் கிடக்கின்றன. இயேசுவுக்கு சிலை வைப்பதில்லை என்று தீர்மானத்தோடு இருக்கிறார்கள். நல்லது. இயேசுவுக்கு சிலை வைப்பதில்லை என்று தீர்மானத்தோடு இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவுக்கு விலை வைப்பதில் சிலர் தீவிரத்தோடு இருக்கிறார்கள். ஆலய பீடங்களில், நல்லா கவனிச்சுங்க, முக்கியமான விஷயம். ஆலய பீடங்களில் விசில் சத்தம் விண்ணை பிளக்கிறது, கலர் விளக்கு கண்ணை பறிக்கிறது, கரகோஷம் காதை துளைக்கிறது. கவனிங்க, தாவீது நடனம் ஆடினான் என்று ஆட்டம் போட்டவரெல்லாம், தாவீது நடனம் ஆடினான் என்று ஆட்டம் போட்டவரெல்லாம் பக்கத்து வீட்டு பச்சைப்பாலை இழுத்து கொண்டு ஓடிவிட்டது இப்போதுதான் தெரிய வருகிறது.
உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, நல்லாவே புரிஞ்சிருக்கு, அதனால தான் தட்டுறீங்க. இங்கே தரம் எதுவும் நிரந்தரம் இல்லை என்றார்கள். இங்கே தரம் எதுவும் நிரந்தரம் இல்லை என்றார்கள். இப்போதான் தெரிகிறது சிலருக்கு தாரம்தான் நிரந்தரம் இல்லை என்று. அன்று
நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க மாதிரி இருக்க கை தட்டதெல்லாம் பார்த்தா.
அன்று செங்கடலை தாண்டி வந்த இஸ்ரேல் சந்ததி, அன்று செங்கடலை தாண்டி வந்த இஸ்ரவேல் சந்ததி இன்று கிறிஸ்மஸ் ராத்திரியில் மது வெள்ளத்தை தாண்ட முடியாமல் தள்ளாடுகிறது. எரிகோ கோட்டையை உடைத்தவர்கள் இந்த சாபக்கேட்டை உடைக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். ஆத்ம பாரம் என்பது வெகு தூரம் போய்விட்டது. ஊழியம் என்பது அடுக்குமாடி ஆலயங்கள் கட்டுவதுதான் என்று ஆகிவிட்டது. இன்று கிறிஸ்மஸ் என்பது தரவுகளின் அடிப்படையில் அல்ல. இன்று கிறிஸ்மஸ் என்பது தரவுகளின் அடிப்படையில் அல்ல, வரவுகளின் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. பரலோக பிரசங்கத்தை விட சபைகளில் இன்று பரலோக பிரசங்கத்தை விட பணலோக பிரசங்கமே அதிகம் பிரசங்கிக்கப்படுகிறது. கிறிஸ்தவனே, பணத்தில் வரும் முன்னேற்றம் முன்னேற்றம் அல்ல, மனதில் வரும் முன்னேற்றமே கிறிஸ்தவனுக்கு முன்னேற்றம். கிறிஸ்தவனே, நீ விழி, நீ விழி, நீதான் இந்த பூமிக்கு விழி, அவர்தான் இந்த உலகுக்கு நீதான் விழி, அவர்தான் உனக்கு வழி. நீ விதை கிறிஸ்தவனே, நீ விதை, நீதான் விதை, உன்னை விதை, உயிர்த்தெழுதலில் உன்னத மேனியை காண்பாய். இனி மறுமையை பற்றி சிந்திப்போம், இனி மறுமையை பற்றி சிந்திப்போம், மகிமையில் சந்திப்போம். கவியரங்கம் இருந்தால் அதுக்கு முன்னாலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகாக அற்புதமாக அவரே நல்லா ரசித்து வாசித்தார். அது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு கவியரங்கத்திற்கு கவியரங்கத்திற்கு அவருடைய முன்னேற்றத்தை கண்டு நான் வியக்கிறேன். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது என்று சொல்வார்கள். நீங்கள் விதைத்திருக்கிறீர்கள் நல்ல நல்ல விஷயங்களை. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா வரிகளெல்லாம் சும்மா சிறப்பான வரிகளை இன்றைக்கி தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து போட்டிருக்கிறாரு. அடுத்தது, கிறிஸ்மஸ் என்பது மரத்திலிருந்து பறிக்கப்பட்டதில்ல, பரத்திலிருந்து பறிக்கப்பட்டது. இந்த மரம் என்பது வெறும் அலங்காரத்திற்காக வைத்ததில்லை. நம்ம மரத்தை பற்றிய கவிஞர்கள் எழுதாத கவிதைகள்லாம் கிடையாது. மரத்தை பற்றி அப்துல் கலாம் சொல்வார்கள், அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் வந்து விட்டது என்று சொல்வார்கள். மரம் வளர்த்தா வந்துடும் அது. இன்னொருத்தர் சொன்னால், மரத்தை வெட்டியவன் மரத்தின் நிழலில் ஓய்வெடுத்தான்.
அவனுக்கு தெரியல மரத்து நிழலில் தான் நம்ம ஓய்வு எடுப்போம் என்று. மரத்தை வெட்டியவன் மரத்து நிழலில் ஓய்வெடுத்தான். இன்னொரு சின்ன பையன் அழகாக ஒரு குழந்தை ஒரு பழத்தை வரைகிறது. குழந்தைகளுக்கு மட்டும்தான் தெரிகிறது, வீடு வரையும் போது மரமும் சேர்த்து வரைய வேண்டும் என்று சொல்கிறான். அப்போ அந்த மரத்தினுடைய அருமை என்ன? கிறிஸ்மஸ் என்பது வெறும் மரம் அல்ல, அது மரத்திலிருந்து நமக்காக பறிக்கப்பட்ட அதனை நினைவு கூறக்கூடிய ஒரு சின்னம் என்பது கவிதையினுடைய உச்சமாக இருந்தது. குறிப்பாக அந்த சாமியாரை பண்ணதெல்லாம் வந்து ரொம்ப அருமை. அதாவது கவிஞர்கள் என்பது கவிதையோடு அந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை என்றைக்கு சொல்லுகிறார்களோ அதுதான், இதுதான் நடைமுறை உண்மை என்றது. அதை இன்று Alpha Asaithambi அவர்கள் மிக மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். மனநிறைவான ஒரு கவிதை அது என்று சொன்னால், யோசேப்பை பற்றி பாடுகின்ற போது ஒரு தச்சன் ரொம்ப அழகாக சொன்னார் ஆரம்பத்தில். அவன் தச்சன் யோசேப்பு அச்சு பிசகாமல் செய்தவன் தச்சு வேலைனா, அது அச்சு பிசகாமல் தச்சு வேலைனா, ஒரு தச்சன் ஒரு கூடத்திற்கு வருவதற்குள்ள அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் பேசி கொண்டதாம். அந்த கூடத்தில் என்னென்ன இருக்கும்? உளி இருக்கும், அப்புறமா அந்த ரம்பம் இருக்கும், ஆணி இருக்கும், இதுக்கெல்லாம் கூடி பேசிச்சான். ஒன்று சொல்லிச்சான், மரம் நான் இருந்தால் தான் நீங்கள் செய்யவே முடியும் என்று சொன்னதான். உடனே அதுக்கு ரம்பம் சொல்லிச்சான், நான் அறுக்காமல் நீங்கள் எப்படி வந்து ஒரு நாற்காலியை உருவாக்க முடியும் என்று. உடனே சுற்றி சொல்லிச்சான், நான் இருந்தால் தான் உங்கள் தலையில் அடித்தா தான் அது போய் சரியான இடத்துல போய் சேரும்னு. திருப்புளி சொல்லிச்சான், உங்களை ஜாயின் பண்ணுறதே நான் தான், ஸ்க்ரூ டிரைவரை போட்டு பண்ணால் தான் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும் என்று. ஒவ்வொன்றும் தான் பெரியவன் பெரியவன் என்று நினைத்து கொண்டே இருந்ததாம். அப்போது தச்சன் உள்ளே வருகிறான், ஒவ்வொன்றையும் அவன் சரியாக பயன்படுத்துகிறான், அழகிய நாற்காலியை செய்கிறான். நாம் அப்படிதான் ஒவ்வொரு பொருட்களாக இருக்கிறோம். எப்பொழுது ஆண்டவர் கையில் நாம் செல்லுகிறோமோ அன்றைக்குத்தான் நாம் ஒரு அழகான பொருளாக ஆவோம் என்பதுதான் யோசேப்பு நமக்கு உணர்த்தக்கூடிய பாடமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.